பொது காலத்தினுடைய பதினெட்டாவது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையானது எண்ணிக்கை நூலிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
நான் தனியாக இம்மக்கள் அனைவரையும் கொண்டு செல்லவே முடியாது. எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் நான்கு முதல் பதினைந்து முடிய. இஸ்ராயேல் மக்கள் மீண்டும் அழுது கூறியது, நமக்கு உண்ண இறைச்சி யார் தருவார்? நாம் எகிப்தில் செலவின்றி உண்ட மீன், வெள்ளரிக்காய், கொமட்டிக்காய், கீரை, வெங்காயம், வெள்ளை பூண்டு ஆகியவற்றின் நினைவு வருகிறது. ஆனால் இப்பொழுதோ நம் வலிமை குன்றி போயிற்று. மன்னாவை தவிர வேறெதுவும் நம் கண்களில் படுவதில்லையே. மன்னா கொத்துமல்லி விதை போன்றும் அதன் தோற்றம் முத்து போன்றும் இருந்தது. மக்கள் வெளியில் சென்று அதை சேகரித்தனர். அரவை கல்லில் அரைத்தனர் அல்லது உரலில் போட்டு இடித்தனர். பானைகளில் அதை வேக வைத்து அதில் அப்பங்கள் செய்தனர். அதன் சுவை எண்ணெயில் செய்த அப்பங்களின் சுவையை ஒத்திருந்தது. இரவில் பாளையத்தின் மேல் பனி விழும்போது மன்னாவும் அதனுடன் விழுந்தது. எல்லா வீடுகளிலும் இருந்த மக்களும் தம் தம் கூடார வாயிலில் இருந்து அழும் குரலை மோசே கேட்டார். ஆண்டவரின் சினம் கொழுந்துவிட்டெரிந்தது. மோசேக்கும் அது பிடிக்கவில்லை. மோசே ஆண்டவரிடம் கூறியது, உம் அடியானுக்கு ஏன் இந்த கேடு? நீர் எனக்கு கருணை காட்டாமல் இம்மக்களின் எல்லா பழுவையும் என்மேல் சுமத்தியது ஏன்? இம்மக்களை எல்லாம் நானா கருத்தரித்தேன்? நானா இவர்களை பெற்றெடுத்தேன்? பால் உண்ணும் குழந்தையை ஏந்திச் செல்பவள் போன்று இவர்களை மார்போடு ஏந்தி அவர்கள் மூதாதையருக்கு நான் வாக்களித்திருந்த நாட்டுக்கு கொண்டு செல் என்று நீர் சொல்வானேன்? இம்மக்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டிய இறைச்சிக்கு நான் எங்கு போவேன்? அவர்கள் எனக்கு முன் அழுது உன்னை எங்களுக்கு இறைச்சி தாரும் என்று கேட்கிறார்களே. நான் தனியாக இம்மக்கள் அனைவரையும் கொண்டு செல்லவே முடியாது. இது எனக்கு மிக பெரும் பளு. இப்படியே எனக்கு செய்வீரானால் உடனே என்னை கொன்றுவிடும். உம் பார்வையில் எனக்கு தயை கிடைத்தால் இந்த கொடுமையை நான் காணாதிருக்கட்டும்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி ஒன்று. நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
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 என் மக்கள் என் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை, இஸ்ரேல் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன்.
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கியருளும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினான்காம் பிரிவிலே வாக்குகள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்தில் இருக்கின்ற தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெருந்திரளான மக்களைக் கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தவரை குணமாக்கினார். மாலையான போது சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்களோ அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவரோ, அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல்தரையிலே அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அன்னார்ந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவருமே வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு கூற்றை இப்படியாய் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். நம்முடைய வாழ்வு ஒன்றும் காட்சி பொருள் அல்ல. மற்றவர்கள் நம் மீது பரிதாபப்பட்டு இரக்கப்படுவதற்கு நம்முடைய வாழ்வை நாம் பிறருக்கு காட்சியாக்க வேண்டியது அவசியமில்லை. அது அருகதையான ஒரு செயலும் அல்ல என்று ஒரு கூற்று சொல்ல நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனக்கு என்னுடைய வாழ்விலே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு வருவோர் போவோர் எல்லாரிடமும் புலம்பி அழுது தீர்த்து என் நிலை பரிதாபத்துக்குரியதாய் இருக்கின்றதே என்று சொல்லி மற்றவர்களுடைய பரிதாபத்தை தேடுகின்ற அல்லது மற்றவர்களது கவனத்தை ஈர்க்கின்ற அல்லது மற்றவர்கள் நம் மீது இரக்கம் பொழிய செய்ய வைப்பது என்பது மனிதத்திற்கு அழகானது அல்ல. ஆண்டவர் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டார் என்கின்ற அந்த செய்தியை கேள்விப்படுகின்றார். நிச்சயமாய் சமகாலத்திலே வாழ்ந்த மிக அற்புதமான அந்த மனிதருடைய உயிர் வீணாய் கொலை செய்யப்பட்டிருக்கின்றது. இரத்தம் சிந்தி அவர் உண்மைக்கு சான்று பகர்ந்திருக்கின்றார் என்கின்ற அந்த துக்கத்திலே தனிமையாய் போய் ஒரு இடத்திலே இருக்க வேண்டும் என்று படகேறி அவர் புறப்படுகின்றார். புறப்பட்டு போய் அந்த இடத்தை சேருகின்ற பொழுது மக்கள் கூட்டம் திரளாய் இருப்பதை பார்க்கின்றார். அவர்கள் மீது பரிவு கொள்கின்றார். தன்னுடைய துக்கத்தையோ தன்னுடைய வேதனையையோ தன்னுடைய வருத்தமான சூழலையோ பெரிதுபடுத்தி கொண்டு நிற்காமல் மக்களை பார்க்கின்றவர் பரிவு கொண்டு அந்த மக்களுக்கு பல அற்புதங்களை செய்து அப்பத்தையும் உண்ண கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார் என்பதை நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல மனநிலை நமக்கும் அவசியமானதாயிருக்கின்றது. எனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றதோ, எனக்கு எவ்வளவு அவமானங்கள் இருக்கின்றதோ, எனக்கு எவ்வளவு துக்கங்கள் இருக்கின்றதோ, எனக்கு எவ்வளவு வேதனைகளும் சோதனைகளும் நோய்களும் இருக்கின்றதோ, இதே போல இன்றைக்கு நம்மோடு சமகாலத்திலே வாழ்ந்து வருகின்ற மனிதர்களுக்கும் பல சோதனைகள், பல வேதனைகள், பல நோய் நோக்காடுகள், பல துன்பங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்கின்றது. எனவே நான் என்னுடையதை படம் பிடித்து காட்ட வேண்டும் என்று நினைக்காமல் நான் என்னை மறைத்து நான் கிறிஸ்தவன் என்கின்ற அந்த முறையிலே, நான் மனிதாபிமானம் கொண்ட மனிதன் என்கின்ற முறையிலே மற்ற பிற மாந்தர்களுக்கு நான் ஆறுதலாக, அமைதியை ஏற்படுத்துகின்றவனாக, கனிவு மிக்க செயல்களை செய்து என்னுடைய மனிதாபத்தை நான் வெளிப்படுத்துவேனேயானால் அதுவே உண்மையிலேயே கிறிஸ்துவினுடைய பண்பாக இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த சிந்தனையோடு ஆண்டவரது மனநிலையை நாமும் பெற்றவர்களாக வாழ வரம் கேட்போம். இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். கேளுங்கள், பிறரும் கேட்கச் செய்யுங்கள். ஆமென்.